அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாளைக்கான எபிசோடு நல்லாவே போகும் அப்படிங்கிறதான், நல்லா ஃபயராக போகும் அப்படிங்கிறதான். ஃபயரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எமோஷ்னலாக போகும் அப்படிங்கிறது. கண்டிப்பாக வந்து நாளைக்கு வீடெல்லாம் காலி பண்ணிவிட்டு காவேரி வரப்போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. நாளைக்கு இன்றைக்கி வீடை காலி பண்ணிடுவாங்க. நாளைக்கு கண்டிப்பாக வீடை காலி பண்ணிவிட்டு சாவியை கொண்டு வந்து கொடுக்க வராங்க. ஏன் காவேரி வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. காவேரி வந்து எதுக்கு கொடுக்க வராங்க அப்படிங்கிறது, வீட்டில் என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு, யாருமே போகக்கூடாது, நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு கிளம்புறாங்களா, இல்லை நீ தானே கான்ட்ராக்ட் போட்ட, அக்ரிமெண்ட் போட்டு நீ தானே காசு கை நீட்டி காசு வாங்கின, நீயே போய் வீட்டில் போய் சாவியை கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்களா, இல்லை காவேரியை வந்து நானே போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ கொடைக்கானலுக்கு போவாங்களா இல்லை இங்கே இருப்பாங்களா அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. கண்டிப்பாக கொடைக்கானலுக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இங்கே சென்னையில் தான் தங்குவாங்க. இப்போ யார் வீட்டில் போய் தங்குவாங்க அப்படின்னா வந்து விஜய் வீட்டில், அதாவது நிவின் வீட்டில் தங்குவாங்க. நிவின் வீட்டுக்கு கூப்பிட்டு போக மாட்டார். அந்த குமரன் வந்து சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, ஒரு வீட்டு வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு வீடு அப்படின்னு, அந்த வீட்டுக்கு போவாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ காவேரியை வந்து விஜய் வீட்டுக்கு அனுப்புனது யார் அப்படிங்கிறது தான். இப்போ சாரதா வந்து நீ அவங்க வீட்டுக்கு போகாத, போனாங்க ஏதோ பிரச்சனை ஆயிரும், அவன் வந்து உன்னை விஜய் வந்து விடமாட்டான் அப்படின்னு சொல்ல சான்ஸ் இருக்குது, நீ ஒன்றும் போக தேவையில்லை, சாவியை கொடுத்து வெளியே கூப்பிட்டு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி வந்து சொல்ல மாட்டாங்க. காவேரி உள்ளே வர்றாங்க. அப்போ யாருமே கூப்பிடாமே உள்ளே வரும்போது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி தெரியணும். காவேரி வந்து வீட்டுக்குள்ளே வர்றாங்க, சாவியை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ பின்னாடி யாருமே வரல. பின்னாடியே வந்து சாரதா இல்லைன்னா பாட்டி யாருமே வரல, காவேரி மட்டும்தான் வர்றாங்க. வந்து விஜய்கிட்ட வந்து தாத்தா, விஜய் தாத்தாட்ட வந்துட்டு, தாத்தா நான் வந்து சாவியை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தாத்தா வந்து அமைதியாக நிற்கிறாரு, பக்கத்தில் பாட்டியும் நிற்கிறாங்க. இப்போ ப்ரொமோ வந்து நமக்கு வந்தது இல்லையா, அதில் வந்து ஒரு போஸ்ட் நான் பார்த்தேன். அதில் வந்து விஜய், காவேரி, அப்புறமா வந்து தாத்தா பாட்டி அவங்க 4 பேருமே நிற்கிறாங்க. அப்போ விஜய் காவேரியுமே வந்துட்டு ஃபீலிங்ஸோடு நிற்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டி தாத்தா சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ஏதாவது நடந்ததா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் காவேரியை பார்த்த உடனே விஜய் வந்து அவ்வளோ சந்தோஷமாக வராரு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயமா இருக்குது. அவ்வளோ மேலேருந்து அவ்வளோ சந்தோஷமாக இறங்கி வராரு, காவேரி வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக இறங்கி வர விஜய் காவேரியை பார்த்தோன்னே ரெண்டு பேருமே அவ்வளோ கண்ணிலே பேசிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக வந்து பேசிக்கிறாங்க. அந்த இடத்துல வெண்ணிலா வந்து இல்லை, வெண்ணிலா வந்து வீட்டுக்குள்ளே இருக்காங்க. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வந்து விஜயும் காவேரியும் பேசுகிறப்ப வந்து தாத்தா பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. நம்ம ராகினி கூட இல்லை அந்த இடத்துல. அப்போ வந்து நம்மளோட காவேரி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கும் போது விஜய் வந்து காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அந்த இடத்துலையும் காவேரி ஒன்றுமே பேசலை. அப்போ ரெண்டு பேருமே மூஞ்சியை பார்த்துட்டு இருக்கும்போது தாத்தாவும் இதில் நம்ம எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் தாத்தாவும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. விஜயும் காவேரியும் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டதில்ல. ஏன்னா காவேரி வந்து வீட்டுக்கு வந்ததில் வந்து தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தானே. அப்போ வந்து பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். பாட்டி வந்து முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்த காவேரியை பார்த்துக்கிட்டதை விட இப்போ காவேரி மேலே அவ்வளோ பிரியமாக இருக்காங்க விஜய் பாட்டி. காவேரி தான் பாட்டிக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டலில் தாத்தாவை கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா காவேரி, ஞாபகம் இருக்கா? அந்த டைம்லேருந்து பாட்டி வந்து காவேரி மேலே அவ்வளோ பிரியமாக இருக்காங்க. அது வந்து பார்க்கும்போது தெரிஞ்சது. அப்போ இப்போயுமே காவேரி தான் வந்து நல்ல பொண்ணு, காவேரி அவ பாவம் அப்படி தான் யோசிப்பாங்க பாட்டி. அதனால் வந்து காவேரியை வந்து பார்த்தோன்னே பாட்டிக்குமே சந்தோஷம்தான். பாட்டியும் காவேரியும் விஜயும் வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க, பிரிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. சாரதாவை கூட அவங்க வந்து திட்டினாங்க இல்லையா? சாரதா வந்து ஏன் இந்த மாதிரி பொண்ணோட வாழ்க்கையை சேர்த்து வைக்கணும்னு நினைக்காம இந்த மாதிரி பிரித்து கூட்டிகிட்டு போகணுன்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லி நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது விஜய் தான் வேணான்னு சொல்லிடுவார். அந்த டைமில் வந்து பாட்டிக்கு வந்து காவேரி மேலே தான் அவ்வளோ பிரியம். அதனால் வந்து காவேரி வந்தோடனே பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து விஜய் பார்த்துக்கிட்டே இருக்காரு, நம்மக்கிட்ட வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கோட உள்ளே வந்ததுனால சரி பேக்கோட தான் வெளியே போனா கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துருவா, இங்கேயே இருந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற டைமில் அமைதியாக அழுதுட்டு இருக்கும்போது அப்போது கையில் இருக்கிற சாவி எடுத்து கொடுக்குறாங்க காவேரி. அப்போ தாத்தா வந்து என்னமோ ஒன்றுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாரு. அப்போ காவேரி வந்து சாவியை கொண்டு வந்து நேராக யார்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட கொடுக்குறாங்கங்க. விஜய்கிட்ட கொடுத்துட்டு இந்தாங்க சாவியை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லமே விஜயால் என்ன பண்ணுறேனே தெரில, அவருக்கு மனசு கஷ்டமாயிருது. அப்படியே வந்து சாவியை அவர் வாங்கவே மாட்டார். ஸோ விஜய் வாங்காமல் அழுதுகிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் கையை பிடிச்சி காவேரி விஜய் கையில் வச்சுட்டு போயிடுறாங்க. சாவியை வச்சுட்டு பேக்கை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அது நிஜமாகவே பயங்கர கஷ்டங்க. காவேரி வந்து போனதுக்கப்புறமா விஜய் ஒன்றுமே பண்ண முடியல அவரால். அப்படியே மொட்டை மாடியில் போய் உட்காந்துட்டு தனியாக உட்காந்துட்டு பயங்கரமாக அழுகிறாரு. அழுதுகிட்டு இருக்கும்போது தாத்தா வராங்க. தாத்தா வந்தோடனே வந்து என்னை அப்படியே கதறி அழுவார். என்ன விஜய் அப்படின்னு சொன்னமே மடியில் படுத்துட்டு, தாத்தா காவேரி தான் எனக்கு எல்லாமே, காவேரி தான் என்னோடய பொண்டாட்டி, அவள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, அது யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க, காவேரி எனக்கு வேணும் தாத்தா, காவேரி தான் பொண்டாட்டி, காவேரி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, அவளை நான் மிஸ் பண்ணுறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி குழந்த மாதிரி அழுகுறாருங்க. நாளைக்கான எபிசோடை பாருங்களேன், கண்டிப்பாக பயங்கரமாக இருக்கும். அழுகிறாரு. அப்போ வந்து விடுப்பா அழுகாத அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாங்க. இல்லை தாத்தா, அவள் என்னோட என்கிட்ட எப்படி இருந்தா, என்னோட எப்படி வாழ்ந்தா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது, காவேரி தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து தாத்தா வந்து சொல்லிட்டு அழுகிறாரு விஜய். தாத்தாவுக்குமே அழுக தாங்க முடியலைங்க. நம்ம பேரன் இந்த மாதிரிலாம் அழுகிறானே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, அழுகாதப்பா காவேரி வந்துடுவா, நம்ம சரி பண்ணலாம், எல்லாத்தையுமே சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா, இல்லை எல்லாம் முடிஞ்சு போச்சு, காவேரி நீ வரமாட்டா, அவள் வரணும்னு நினச்சா கூட அவளால் வர முடியாது. ஏன் அப்படின்னா அவளோட ஃபேமிலி அவளை வந்து எல்லாமே வந்து பிளான் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க, என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சி கூப்பிட்டு போயிட்டாங்க. அவள் வந்து நினச்சிருந்தா வந்து மீறி வர முடியும், ஆனால் அவள் வரமாட்டா, ஃபேமிலி பக்கமே நின்றுட்டா, என்னைய வந்து தனியாக விட்டுட்டா, என்னோடய ஃபீலிங்ஸை அவள் மதித்தா, ஆனால் இப்போயும் நான் அவள் வந்து எனக்காக தான் வருவா அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் அவங்க ஃபேமிலியை மீறி அவளால் வர முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் வந்து கண்டிப்பாக அவள் வந்து போயிட்டா தாத்தா, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு மடியில் படுத்துக்கிட்டு பயங்கரமாக அழுறாருங்க. இப்போ காவேரியும் விஜயும் விஜயோட பர்த்டேவுக்கு வந்து ஒரு ரிங்கு மாற்றிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ரிங்கை பார்த்துக்கிட்டு பயங்கரமாக அழுகிறாருங்க. ரிங்குக்கு அப்படியே முத்தம் கொடுத்துட்டு காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த ரிங்கை பார்த்துட்டு பயங்கரமாக அழுறாரு. என் நினப்பு உனக்கு வரலையா, என்னை பற்றின நினப்பு உனக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுறாரு. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இதே ஃபீலிங்ஸில் வந்துட்டு காவேரி இருக்காங்க. விஜய் என்ன ஃபீலிங்ஸில் இருக்காரோ அதே வருத்தத்தோடையே காவேரியும் அங்கே உட்காந்துருக்காங்க தனியாக. நைட் ஆயிடுச்சு, பயங்கரமாக இருட்டு, எல்லாரும் தூங்குறாங்க. காவேரிக்கு தூக்கமே வரல. அப்போ வந்து காவேரி என்ன பண்ணுறாங்க, அமைதியாக வந்து உட்காந்துருக்காங்க, முழிச்சிக்கிட்டு போகும் அங்கிட்டு இங்கிட்டும் புரண்டுட்டு இருக்காங்க. அப்படியே எந்திரிச்சு வந்து படியில் உட்காந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க, விஜயை நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வாயே திறக்கல, அவங்களுக்கு வந்து டைலாக்கே இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்?
அவங்க ஏதாவது பேசுனா தானேங்க தெரியும். காவேரியே பேசவே விட மாட்றாங்க. அப்போ காவேரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. ஆனால் விஜய் ஓப்பனாக பேசுகிறாரு, கத்துறாரு. விஜய் காவேரி உணர்ச்சி வசப்படுறாரு, கத்துறாரு. ஆனால் அவரோட ஃபீலிங்ஸு நிஜமானது, நிஜமானது, உண்மையானது விஜயோட ஃபீலிங்ஸு. அது வந்து வீட்டில் இருக்கிற யாருக்குமே புரியலை அப்படிங்கிறதான் எல்லாருமே வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதான். ஆனால் காவேரி யோசிப்பாங்களா அப்படின்ற கேள்வி எனக்கு இருக்குது. அதாவது நம்மளோட விஜய் வந்து இந்த அளவுக்கு இறங்கி வராரு, அப்போ நிஜமாவே நம்மளை விரும்புகிறாரு, ஏற்றுக்கிட்டாரு, டைவர்ஸ்லாம் ஒரு மேட்ரு கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க நினப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெண்ணிலான்ற ஒரு பொண்ணு வந்து குறுக்க வந்து கட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. அதில் வந்து விஜய் விஜய்னு வருதுக்கு இன்றைக்கி ஓப்பனாக வந்து பஸ்ட் ஆகி கத்திட்டார் விஜய். என்ன கத்திட்டாரு? நீ வந்து என்னோட விஜய் இல்லை, உன்னோட விஜய் இல்லை, காவேரி தான் என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாரு. பார்ப்போம்.